Hello friends, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. நம்ம வீட்டில் செவ்வாய்க்கிழமை சமையல் பார்க்கலாம். நான் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கல் வச்சிட்டேங்க. இது வந்து ப்ரெஷர் வந்துடுது. இதுவுமே பொங்கல் சாம்பாருமே ரெடி ஆயிடுச்சு. சாதமும் நல்லாவே வெந்துடுதுங்க. சாதம் வடிக்க போகிறேன். இனிமேல் தான் வந்து குழம்பு வைக்கணும், பொரியல் அதெல்லாம் இனிமேல் தான் செய்யணும். இது மட்டும் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இது பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொங்கலுக்கு தாளிச்சிக்கலாம். இது வந்து நெய் கொஞ்சம் தாங்க இருந்து, அதனால் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். ஒரு கரண்டி ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி பொங்கல் தாளிக்க மாட்டேன். நெய் கொஞ்சமாக இருக்கிறதுனால கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு, உடச்ச முந்திரி பருப்பு ஒரு 10லேருந்து 15 சேர்த்துக்கலாம். இது வந்து சொரக்காய் பொரியலுக்கு சொரக்காய் வந்து ஒரு பக்கம் வேக வச்சுக்கிறேன். ஆனால் குழம்பு தான் என்ன செய்கிறதுனே தெரியலங்க. இன்னும் ஒரு ஐடியாவும் வரல. காலைல டிஃபன் வேலையை தான் முடிஞ்சிருக்குது. சொரக்காய் பொரியல் பண்ணிட்டு கார குழம்பு வைக்கிறதா சாம்பார் வைக்கிறதான்னு தெரியல. இது வந்து பொங்கல் சாம்பாருக்கு தாளித்து ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டு ஒரு காஞ்ச மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் கருவேப்பிலை, கொஞ்சமாக பூண்டு தட்டி சேர்த்தா இன்னும் நல்லா வாசனையாக இருக்குங்க.
சமைக்கிறதெல்லாம் பெருசே இல்லைங்க, என்ன சமையல் பண்ணுறது அப்படின்றது தான் பெரிய விஷயமா இருக்குது. நேற்று வந்து நம்ம நிலத்துக்கு போயிருந்தால ரொம்ப டயர்டாகிடுச்சுங்க உடம்பு, எழுந்தே இருக்க முடியல என்னால். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். புதினா இல்லை, கொத்தமல்லி இலை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து காரக்குழம்பு தாங்க வைக்க போகிறேன். இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம நிலத்துல வந்து பறிச்சுட்டு வந்தேன். ஞாயிற்றுக்கிழமை போனால் அன்றைக்கி கொஞ்சம் இதெல்லாம் பாருங்கள், இவ்வளோ தான் குட்டி குட்டியாக பிஞ்சாக இருக்குள்ளே பறிச்சுன்னு வந்துட்டேன் நான். ஏன்னா நம்ம அப்புறம் மறுபடியும் போகிறதுக்குள்ளே ரொம்ப முத்திடுது. நேற்று கூட போனால் இந்த கீரைலாம் விதைக்கிறப்ப பார்த்தாக்க 2 வெண்டைக்காய் நல்லா நீட் நீட்டாக முத்தி போயிருக்குது. நான் நல்லா பறிச்சுனே வந்துட்டேன் நான். அதை வச்சு கொஞ்சமாக இன்றைக்கி எங்களுக்கு மட்டும் கார குழம்பு வச்சுட்டு பசங்களுக்கு வந்து கேரட் சாதம் கிண்டி கொடுக்க போகிறேன். இது வந்து சொரக்காவுமே வெந்துடுதுங்க. இது வேர்க்கடலை காஞ்ச மிளகா போட்டு தான் அப்படியே இது பண்ண போகிறேன். தாளிப்பு எதுவுமே இல்லைன்னு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து கார குழம்புக்கு வெண்டைக்காய் வதக்கலாம். காரக்குழம்புக்கு எண்ணெய் காஞ்சதும் வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து சொரக்காய் பொரியலுக்கு வேர்க்கடலை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். வேர்க்கடலை வறுத்து தோல் எடுத்துட்டேன். இதில் வந்து 2 காஞ்ச மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கலாம். சொரக்காய் வேக வச்சு தண்ணி கொஞ்சம் நிறையா இருந்ததை வடிகட்டிட்டேங்க. இப்போ வந்து வேர்க்கடலை காஞ்ச மிளகா அரைச்சி வச்சுருந்து சேர்த்துக்கலாம்.
கார குழம்புக்கு வெங்காயம் நல்லாவே வதங்கிடுது. அரைச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து அரிஞ்சு சேர்க்கலைங்க, டைமும் ஆயிடுச்சு. அதே சமயம் இந்த மாதிரி காரக்குழம்புக்கு அரைச்சி சேர்க்கலையும் அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் காரக்குழம்புக்கு. அதனால தான் நான் மிக்சி ஜார்லேயே நல்லா அரைச்சிக்கினேன். இது வந்து வேர்க்கடலை போட்டு உடனே மிக்ஸ் பண்ண வேணாங்க. கொஞ்சம் நேரம் சேர்ந்து நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும் நம்ம. ஏன்னா சொரக்காவும் நல்லாவே வெந்துடுது ஆல்ரெடி. அதனால் வேர்க்கடலை சேர்த்து கொஞ்சமாக கொஞ்சம் நேரம் இருந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து வேக வைக்கலே உப்பு போடலைங்க. நம்ம அப்புறம் தண்ணி வடிச்சோம்னா உப்புலாம் அதிலே போயிடும். அதனால் இப்போ தான் வந்து ஒரு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். வதக்கி வச்ச வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் குழம்பு வைக்கிறேன். எங்களுக்கு மட்டும்தான் வெண்டைக்காய் போட்டு கார குழம்பு. வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது அப்படியே கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். அப்புறமா கொஞ்ச நேரம் சென்று புளி கரைச்சி வடிகட்டிக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. சொரக்காய் பொரியலுமே நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லாவே கொதி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு குட்டியாக இந்த லெமன் சைஸ் அளவு தாங்க எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா இது பழைய புளி ஆகிடுது, அதே சமயம் கலரும் மாறுது குழம்புக்கு. புளிப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து கார குழம்புக்கு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் இருக்குங்க தேங்காய். அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கார குழம்புல சேர்த்துக்கிறேன். இது வந்து கேரட் சாதத்துக்கு ஒரு 2 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். கேரட் சாதத்துக்கு ஒரு சின்ன குழி கரண்டி தான் இது. அதில் ஒரு 1லேருந்து 1.5 கரண்டி ஊற்றிக்கலாம். கேரட் சாதம் கிண்டக்குள்ளே கொஞ்சம் வந்து கேரட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சாதமும் கேரட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருந்ததுனால பசங்க மத்தியானம் சாப்பிடக்குள்ள கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். வர வரன்னு இல்லாமல் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து வெங்காயம் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணுறதாலும் பண்ணிக்கோங்க. இல்லை மெல்லிசாக நல்லா நீள வாக்கில் கூட கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
இப்போ வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு நல்லாவே கொதிச்சிடுது. அரைச்சி தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவி வச்ச கேரட் சேர்த்துக்கிறேன். கேரட் சேர்த்து கேரட்டுமே நல்லாவே வதங்கிடுது. இப்போ இதை வந்து வடித்த சாதம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க, அதனால தான் வந்து வாய் குளருது. நானும் தான் எழுந்துலேருந்து கடகடன்னு ஒரு ஒரு வேலை செஞ்சுன்னு தான் இருக்கிறேன். ஆனால் டைம் ஆயிடுச்சு. உப்பு போட்டுக்கிறேன். நம்ம வீட்டில் லஞ்சு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட சாதம். சாதத்துக்கு வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு, அதுக்கப்புறம் தொட்டுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக ஒரு சொரக்காய் பொரியல், அதுக்கப்புறம் பசங்களுக்கு கேரட் சாதமும் கிண்டியாச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா சூப்பராக சுட சுட பொங்கல், பொங்கலுக்கு சாம்பாருங்க. இந்த லஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.